முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் சார்பில் ஆர்ப்பாட்டம். தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் சிவகங்கையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த வேலைநிறுத்த போராட்ட விளக்க ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ஜான் பீட்டர் தலைமை வகித்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளருமான சகாய தைனேஸ் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், பறிக்கப்பட்ட சரண் விடுப்பு ஊக்கத்தொகை ஊதிய உயர்வை மீண்டும் அளிக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் வருகின்ற இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
கொண்டு வருவோம் என்று சொன்ன வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு? துறையில், கல்வித்துறையில்
கல்வித்துறையில் கல்வித்துறையில் களங்கத்தை ஏற்படுத்தும், களங்கத்தை ஏற்படுத்தும் அரசாணை அரசாணை
களங்கத்தை ஏற்படுத்தும், களங்கத்தை ஏற்படுத்தும் அரசாணை, அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரத்து செய், ரத்து செய்
இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய். கமிஷன் இல்லை, கரப்ஷன் இல்லை என்று சொன்ன முதல்வரே,
என்று சொன்ன முதல்வரே, தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
கல்வித்துறையில், கல்வித்துறையில்
கல்வித்துறையில் கல்வித்துறையில்
கமிஷன் வெற்றி, கரப்ஷன் வெற்றி,
கமிஷன் வெட்டு, கரப்ஷன் வெட்டு.
கமிஷன் வெற்றி. இருநூற்றி நாற்பத்தி மூன்று
இருநூற்றி நாற்பத்தி மூன்று
அரசாணை நடைமுறைக்கு வந்தால்
அரசாணை நடைமுறைக்கு வந்தால்.
மேலும் மேலும் மேலும்.